Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி வந்து நர்ஸுக்கிட்ட கேட்டு வந்து ஆதிக்கு வந்து மாற்றி வச்சது வந்து யார் என்ன ஏதுங்கிற விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ஆதி வந்து இங்கே சோபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வர்றாப்புல துரை வந்தோன்னே வந்து என்ன சகல, உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற விஷயம் எனக்கு எல்லாமே நல்லா தெரியும். பட் இருந்துமே வந்து நீ எந்த தைரியத்தில் என் முன்னாடி வந்து இப்படி உட்காந்துட்ருக்க அப்படின்னு சொன்னோன்னே சட்டுன்னு வந்து ஆதி வந்து வாசுவா மாதிரி கழுத்தை பிடிச்சி அப்படியே தூக்குறாப்புல. தூக்கணுன்னு வந்து என்னை விட்டுரு என்னை விட்டுரு அப்படின்னு வந்து கத்துறாங்க துரை. அந்த சமயத்தில் மறுபடியும் கண்ணை திறந்து பார்த்தா ஆதி அங்கேயே தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் வந்து இவரை வந்து பிடிச்சி அடித்தது யாருங்கிறது ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. வேண்டாம், இவன் முன்னாடி இங்கே நின்னா நமக்கு சரியாக வராது, இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துரை வந்து அங்கேருந்து தள்ளி போயிடுறாங்க. ஸ்வேதா கிட்டேயும் அறிவுக்கிட்டேயும் பார்த்தீங்களா, இனிமேல் அவன் வந்து எந்த விஷயத்திலும் நம்மக்கிட்ட வந்து தலையிடவே மாட்டான், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு எனக்கு சூடாக ஒரு டம்ளர் பால் மட்டும் கொண்டு வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு துரை போயிடுறாப்புல. மேலே வந்து ஆதி வந்து தனியாக தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ராத்திரி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தா அவரால் வந்து சரியாக தூங்க முடியல. தமிழ் எங்கே இருக்க அப்படின்னு கேட்டோன்னா, தமிழ் இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கா, இருந்தாலும் எனக்கு அவளை பார்க்கணும் போல் இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறப்ப தமிழும் வந்து தூங்காமல் அங்கே வந்து ரூமில் வந்து இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆதியும் சரி பாரதி ரெண்டு பேரும் வந்து தமிழை வந்து நிம்மதியாக தூங்க வச்சிடுறாங்க. ஆதி வந்து அங்கேயே படுத்து தூங்குனதுனால தமிழ் கூட இங்கே பாரதி வந்து வந்து லேப்டாப் எடுத்து ஆதியோட லேப்டாப்லேருந்து தேடுறாங்க, ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து நெட்டில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஆதிக்கு இந்த மாதிரி பண்ணதுனால வந்து ஏதாவது இருக்குமா, திடீர்னு அவர் வந்து மனசு வந்து மாறுதே, என்னென்ன காரணம் அப்படின்னு வந்து தேடி கண்டுபிடிச்சிக்கிறாங்க. ஓரளவு புரிஞ்சுக்கிறாங்க பாரதி வந்து. சரி, நம்ம இது வரைக்கும் பேசிகிட்டு இருந்தால் தனியாக யோசிச்சுட்டு இருந்தால் சரியாக வராது சொல்லிட்டு பாரதி வந்து அந்த வெள்ளைக்கோட்டுக்காரருக்கு ஆதிக்கு வந்து என்ன பண்ணாங்களோ அந்த இடத்துக்கே போய் அவர்கிட்டயே கேட்டுக்கிட்டால் நர்ஸுக்கிட்ட கேட்டுக்கிட்டால் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து டைரெக்டாக வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து ஆஹா, பாரதியோட ஒய்ஃப் எதுக்கு இங்கே வந்திருக்கா, ஒரு வேளை எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டாலா, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கேட்குறாங்க அவர்கிட்ட. அவர் வந்து ஏதாவது மலுப்பலாக சொல்லி சமாளிக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டு பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஆதியோட பிஹேவியர் எதுவுமே சரியில்லை. திடீர்னு கோவப்படுறாரு, திடீர்னு வந்து அவர் அதை ஒரு செகண்ட் கண்ணை மூடி யோசிச்சா மேற்கொண்டு நடக்க போகிறது எல்லாமே கண்டுபிடிச்சி சொல்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்கிறீங்க, ஆதி வந்து பெர்ஃபெக்ட்லி ஆல் ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து அவர் கொஞ்சம் நிம்மதியாக வந்து ரெஸ்ட் எடுக்கணும், அவர் வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போனோன்னே இவர் ஏதோ மறைக்கிற மாதிரியே தெரியுது. ஆதி வந்து ஏதோ ஒரு விஷயம் மட்டும் இருக்குது, அதை வந்து நமக்கு தெரிஞ்சிருக்காப்புல, நமக்கு தெரியாமல், அதனால தான் டிஸ்டர்ப் ஆகிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த நர்ஸுக்கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க. அவங்களும் வந்து இல்லை நான் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு, எனக்காக என் ஹஸ்பண்டை நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து அவர் வந்து வெள்ளைக்கோட்டுக்காரரோட லேப்டாப் எடுத்து ஆதி பார்த்த மாதிரியே பாரதியும் எடுத்து தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்ததில் வந்து ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு இவர் தான் இவங்க ஆதிக்கு வந்து கொடுத்ததா அப்படின்னு கேட்டோன்னா ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தா அதில் வாசு ஃபோட்டோ இல்லாமல் ஆதி வந்து முன்னாடியே மாற்றி வச்சுருக்காங்க.
வந்து எப்படி பாரதி கண்டுபிடிச்சி கேட்பாங்க. கேட்டால் வந்து நர்ஸு வந்து உதவி செய்கிறதுக்காக ஆதி வந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் எல்லாம் எடுத்துக்கிட்டு பாரதி வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் நர்ஸு ஃபோன் பண்ணி ஆதிக்கிட்ட ரொம்ப நன்றி, நீங்கள் செஞ்ச உதவிக்கு, பரவாயில்ல, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வந்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் செய்கிறேன் சார், மற்றபடி எனக்கு ஒன்றும் பெரிய நோக்கம்லாம் கிடையாது அப்படின்னோடனே ரொம்ப நன்றி, உங்களை மறக்கவே மாட்டேன் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் தமிழ் வந்து சாப்பிடலான்ட்டு வராங்க. வந்தோடனே துரை வந்து கிண்டல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்ன நீயா போய் பாலை தூக்கி போய் விளாண்டுட்டு வந்து எல்லாரையும் வந்து தேட விட்டுறியா, உங்கள் அப்பா அம்மாவும் பாவம் இல்லையா அப்படின்னு துரை வந்து கேட்குறப்ப மேற்கொண்டு பேசுகிறப்ப வந்து தமிழ் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அழ ஆரம்பித்தோன்னே வந்து பக்கத்தில் அறிவுலேருந்து ஸ்வேதா எல்லோரும் இருக்காங்க. ஆனால் எதுவுமே பேசாமல் இருக்கப்ப டக்குன்னு ஆதியும் சரி பாரதியும் சரி ரெண்டு பேரும் ஓடி வர்றாங்க. வந்து தண்ணி கொடுக்குறாங்க. தமிழ் ஏன் இவன் வந்து தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கான், தமிழ்கிட்ட வந்து எப்படி பேசணும் என்ன பேசணும்னு உனக்கு தெரியாதா, மரியாதை என் பக்கத்தில் உட்காந்துருக்காத, தமிழ் பக்கத்தில் எந்திரிச்சு போய் வேறு வேலை இருந்தால் போய் பாருன்னு துரையை வந்து அங்கேருந்து விரட்டி விட்றாங்க டைனிங் டேபிள்லேருந்து. இந்த பக்கம் தமிழுக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்றாங்க பாரதி. நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தைரியம் கொடுக்குறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.